களத்திர தோஷம்னா என்ன?
ஏழாவது இடம்ன்றது ஒரு முக்கியமான ஒரு இது. பார்ட்னர், ஃப்ரெண்டு, கணவன் மனைவி இது எல்லாமே குறிக்கக்கூடிய ஒரு இடம் எது என்று பார்த்தீர்கள் என்றால் அது களத்திர ஏழாவது இடத்தை தான் சொல்லக்கூடிய இடம். அப்ப வந்து இவங்களுக்கு இந்த பிளானட் வந்து சரி இருக்காது. ஒரே கிரகம் நல்லதும் செய்யும் கெட்டதும் செய்யும். சோ வந்து இந்த கிரகம் இவங்களுக்கு நல்லது செய்தா பாதகத்தை கொடுக்குதான்ற விஷயங்கள்லாம் ஜாதகத்தை வைத்து பார்த்தாதான் நிச்சயமாக அவங்களுக்கு அறுதிட்டு சொல்ல முடியும். தோஷம் இல்லாத ஜாதகம் இருக்க வேணா சாந்தி முகூர்த்தத்துல கல் ரெண்டு பேர் சங்கமிக்கிறோம். உடல் உறவுகள் சேரக்கூடிய ஒரு நேரம் வந்து எப்படின்னா நம்ம ஜோதிட பழைய புத்தகத்துல என்ன போட்டிருக்குன்னு பாத்தீங்கன்னா அமாவாசையில ஒன்னா சேரக்கூடாது, பௌர்ணமியில ஒன்னா சேரக்கூடாதுன்றதெல்லாம் இருக்கு. சேரக்கூடாத திதிகள் நட்சத்திரங்கள்லாம் இருக்கு. அவங்கவுங்க கட்டத்துல இருக்கக்கூடிய ஏழாம் பாவத்தினுடைய அதிபதி கிரக சேர்க்கை இதை வைத்து தான் நம்ம பரிகாரங்கள் பண்ணணும்.
எல்லா தோஷத்துக்கும் கட்டாயமா வந்து நிவர்த்தின்னு ஒண்ணு இருந்தா அது அது நம்மளை அட்டாக் பண்ணாது. YouTamilbakthi நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில நம்ம கூட ஜோதிட சுடர் ஞானரதம் மேம் இருக்காங்க. இவங்களை பத்தி சொல்லணும்னா இவங்க almost thirty years of experience இந்த ஜோதிடம் ஃபீல்ட்ல. அது மட்டும் இல்லைங்க, பெண்கள்லயே இவங்க வந்து பிஹெச்டி வாங்கி நிறைய விஷயங்கள் வந்து சாதனை பண்ணிருக்காங்க. நிறைய செலிபிரிட்டிஸ்க்கும் வந்து இவங்க ஜாதக பொருத்தமும் பார்த்திருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க, நல்லா இருக்கேங்க. நீங்க எப்படி இருக்கீங்க?
சௌக்கியமா இருக்கேங்க.
Super super.
களத்திர தோஷம்னா என்ன?
kalathra thosham என்பது எப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப பொதுவாகவே வந்து கலத்திரம்ன்றது கலத்திர ஸ்தானத்தை குறிக்கிறது. கலத்திரம்னாலே யாரு? கணவன் மனைவி அப்படின்னும் போது அப்புறம் அந்த ஸ்தானம் எதுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும்.
கணவன் மனைவி.
அது ஏழாவது இடம் சொல்லுவாங்க. இப்ப நல்லா ஏழாம் பொருத்தம்பா அப்படின்றத நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. சோ ஏழாவது இடம்ன்றது ஒரு முக்கியமான ஒரு இது. பார்ட்னர், ஃப்ரெண்டு, கணவன் மனைவி இது எல்லாமே குறிக்கக்கூடிய ஒரு இடம் எது என்று பார்த்தீர்கள் என்றால் அது கலத்திர ஏழாவது இடத்தை தான் சொல்லக்கூடிய இடம். ஸோ அந்த இடத்துல அதிபதி பொதுவாகவே இரண்டு ஏழு எட்டு சுத்தமாக இருக்க வேண்டும் என்று சொல்லுவாங்க திருமண வாழ்விற்கு. அந்த இடத்துல பாபகரங்கள் இருப்பதோ அல்லது அந்த ஏழுக்கு அதிபதி மறைந்து இருப்பதோ, ஆஹ் ஏழாம் இடத்துல சுக்கிரன் வந்து ஏழாவது இடத்துலயே இருப்பாரு, அது காரக பாவநாஸ்தின்ற மாதிரியும் வருது. சோ இது மாதிரியான எல் விஷயங்கள்லாம் பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும் அவங்களுக்கு kalathra thosham இருக்கா இல்லையான்றது. பொதுவாகவே kalathra thosham எப்படி ஏற்படுகிறது என்று பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து அதிபதியில பாபகரங்கள் இருக்கிறது, ராகு கேதுக்கள் சம சங்கமிக்கிறது, சனி செவ்வாய் சூரியன் இந்த இது, அது செவ்வாய் சூரியனுடைய காம்பினேஷன், சனி சூரியனுடைய காம்பினேஷன்ஸ், இது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நிச்சயமாக அவங்களுக்கு kalathra thosham இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாம அந்த வீட்டு அதிபதியும் பார்க்கணும். ஏன்னா அந்த இடத்துல வந்து சனி நீச்சமா உச்சபலமான்றது லக்னங்கள் மாறி வரும்பொழுது நிச்சயமாக அந்த ஸ்தானங்களும் மாறும். இதுவும் இருக்கு. நம்ம மேலிருந்த வாரியாக வந்து இவங்களுக்கு kalathra thosham இருக்கு, அப்பா ஏழு சுக்கிரன் இருக்கு, காரக பாவனாஸ்தின்னு சொல்லிட முடியாது. அவன் நல்லாவும் இருப்பான். எப்படின்னு பாத்தீங்கன்னா அவன் ஜாதகத்துல அந்த அதிபதி ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், அது குருப்பா இருக்கும், குடும்பஸ்தானத்தை வந்து நல்ல பிளானட்ல உட்காந்துருக்கலாம். இதெல்லாம் ஒட்டுமொத்தமா பார்த்து தான் நம்ம அவங்களுக்கு சொல்லணும். லக்னாதிபதியோட நிலை ரொம்ப முக்கியமானது. லக்னம் நம்ம எப்படி இருப்போன்ற ஒரு விஷயம், அது ஒத்தாசை பண்ணுதான்ற விஷயங்கள்லாம் இருக்கு. அதுவும் இல்ல களத்திர காரகனுக்கு அவன் ஃப்ரெண்டா எதிரியான்ற விஷயங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம பலன் சொல்லலாம். ஸோ இவங்களுக்கு கத்திர கலத்திர தோஷம் இருந்துச்சுனாலே பொதுவாக என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து திருமணஞ்சேரி போயிட்டு வர்றது, ஆஹ் நிறைய திருவலிதாயம் இருக்கு இல்லையா, அந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது, இதெல்லாம் திருமணம் நடக்கும்னு சொல்லுவாங்க. இது வந்து பொதுவான ஒரு விதிகள் தானே தவிர நம்மளுடைய ஜாதகத்தில் களத்திர ஸ்தானாதிபதி யார் என்று பார்த்துவிட்டு அதற்குண்டான கிரகங்களுக்குண்டான பரிகாரங்கள் நீங்கள் மிகச்சரியாக செய்தீர்கள் என்றால் அப்ப வந்து இவங்களுக்கு இந்த பிளானட் வந்து சரி இருக்காது. ஒரே கிரகம் நல்லதும் செய்யும் கெட்டதும் செய்யும்.
கெட்டதும் செய்யும்.
ஸோ வந்து இந்த கிரகம் இவங்களுக்கு நல்லது செய்தா பாதகத்தை கொடுக்குதான்ற விஷயங்கள்லாம் ஜாதகத்தை வைத்து பார்த்தாதான் நிச்சயமாக அவங்களுக்கு அறுதிட்டு சொல்ல முடியும். இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து தீரும். மேலிருந்த வாரியாக பார்த்து விட்டு நம்ம வந்து ஆஹ் இந்த கோயிலுக்கு போனா கல்யாணம் ஆயிடும், அந்த கோயிலுக்கு போனா இதுவாயிடும் அப்படின்றதெல்லாம் சுத்த
சும்மா உருட்டு. ஏன்பா எனக்கு ஒரு சந்தேகம், இந்த தோஷமே இல்லாத ஜாதகம் எல்லாம் இருக்காதா?
தோஷமே இல்லாத இதுன்னு பாத்தீங்கன்னா அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா கணவனை நம்பிதானே இருந்தாங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா, கணவரை நம்பிதான் இருப்பாங்க, ஹவுஸ் ஒய்ஃபா இருப்பாங்க, யாரும் வேலைக்கு போக மாட்டாங்க. இன்னைக்கு வந்து கணவன் மனைவி ரெண்டு பேருமே வேலைக்கு போய் ஆகணும். பொருளாதாரம் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப நெருக்கடியாகவும் ஆயிடுச்சு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஃபீஸ் கட்டுறதுனால கண்டிப்பா ரெண்டு பேரும் வேலைக்கு போக வேண்டிய சூழல் வர்றதுனால தாம்பத்தியத்திற்கு நேரம் ஒதுக்க முடியல. அதனால பகல்ல நேரம் கிடைத்தாலும் சரி சொல்லி இருவரும் ஒன்றா சேர்ந்துறாங்க. ஸோ இந்த பகல் நேரம் இருக்கக்கூடாது, அமாவாசையில் இருக்கக்கூடாது, சில விஷயங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் பார்த்துலாம் யாரும் கணவன் மனைவி ஒன்று சேருவதில்லை. அவங்களுக்கு எப்ப ஃப்ரீயா இருக்கோ எப்ப லீவோ இதுதான் பார்ப்பாங்க. அப்ப திதியை பார்க்க மாட்டாங்க, நட்சத்திரத்தை பார்க்க மாட்டாங்க. அது மாதிரி தவ டைமிங் இல்லை. இப்ப நைட் டியூட்டி எல்லாமே போறாங்க, அப்ப பகல்ல தான் அவங்க ஒன்னா இருந்து ஆக வேண்டிய சூழல் இருக்கு. தோஷம் இல்லாத ஜாதகம் இருக்க வேணும்னா சாந்தி முகூர்த்தத்துல கல் ரெண்டு பேர் சங்கமிக்கணும். அதே மாதிரி உடல் உறவுகள் சே சேரக்கூடிய ஒரு நேரம் வந்து எப்படின்னா நம்ம ஆஹ் புத்தகத்துல ஏதாவது ஜோதிட பழைய புத்தகத்துல என்ன போட்டிருக்குன்னு பாத்தீங்கன்னா அமாவாசையில ஒன்னா சேரக்கூடாது, பௌர்ணமியில ஒன்னா சேரக்கூடாதுன்றதெல்லாம் இருக்கு. சேரக்கூடாத திதிகள் நட்சத்திரங்கள்லாம் இருக்கு. இதெல்லாம் இந்த காலகட்டத்துல எல்லாருமே அது பார்த்துட்டு யாரும் இருக்க முடியாது இல்லையா? சோ இப்படிப்பட்ட விஷயத்தினாலதான் அந்த தோஷங்கள் உருவாகுதுங்க. ஆஹ் அப்ப பாருங்க, அதே எவ்வளவு பெரிய விஷயம். அந்த காலத்துல ஒரு மாப்பிள்ளை பாக்குறதே எப்படி முகத்தை பாக்குறதுக்கே அச்சப்படுவாங்க. இப்பெல்லாம் வேற மாதிரி ஆயிடுச்சு. இப்பெல்லாம் வந்து கந்தர்வன் மாதிரி கா திருமணம் பண்ற மாதிரி பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு இது பேசினாங்க. அதே மாதிரி டப்புன்னு எவ்வளவு ஃபாஸ்டா முடியுதோ அவ்வளவு ஃபாஸ்டா கட் ஆகும்.
அறுத்துக்கிட்டும் போயிருது.
ஸோ வந்து அண்டர்ஸ்டாண்டிங், புரிதல், முதல்ல வந்து பொருளாதாரம் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அந்த காலத்துல வந்து பெண்கள் சம்பாதிக்கல ஒரு விஷயம், கணவன் எப்படிப்பட்டவரா இருந்தாலும் அந்த ஆளோட தான் வாழ்ந்தான்னு சொல்லி கரெக்டா அவங்க அப்படியே வாழ்ந்துடுறாங்க. ஆண்கள் தான் வந்து தவறுகள் செய்யறது, வெளியே போறது, அங்க ஒரு நிறைய பெண்டாட்டிகள் இருக்கிறத சொல்றது, மூணு பொண்டாட்டி இருக்கா அவருக்கு அப்படின்வாங்க. இதே ஒரு பெண்ணுக்கு அப்படி மூணு புருஷன் இருக்குன்னு சொல்ல முடியுமா வெளியே? ஆஹ் அவங்க கெட்டவங்கன்றவாங்க, நடத்த எழுதுனேன். நேத்தி ஒய்ஃப் இறந்துருச்சுனாலே அடுத்த நாளே அவர் கேட்கறாருன்ட்டு எனக்கு இன்னொரு கல்யாணம் எப்பமா அப்படின்னு கேட்கறாங்க. இது மாதிரி வந்து ஒரு பெண் கேட்க முடியுமா சமுதாயத்துல?
ம்.
நேத்தி என் வீட்டுக்காரர் இறந்துட்டாருங்க, எனக்கு அடுத்த கணவர் கிடைப்பாங்கன்னா கேட்க முடியுமா முதல்ல?
அப்படி கேட்டா கூட இவங்க கொலை பண்ற மாதிரி பாப்பாங்க.
ஆஹ் ஏன்னா பெண்கள்னாலே அது ஒரு இலக்காரம், ஒரு அடிமைத்தனமா தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு பெண்கள் வந்து அதே மீறி நல்ல சுதந்திரங்கள் கொடுத்துருக்காங்க. நிச்சயமாக கல்வி சுதந்திரம் இருக்கு, அவங்க வேலை செய்யக்கூடிய சுதந்திரம். ஒரு இருபது பர்சன்டேஜ் பெண்களுக்கு வேணா கொஞ்சம் கட்டுப்பாடுகள் இருந்து கிராமத்திலிருந்து வெளியே வராம இருக்கலாம். ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபிளைட் ஓட்டுறது அவங்க தான், ஒரு ஆர்மியில வந்து ஹெட்டா இருக்கிறது அவங்க, அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தோட தான் இருக்கு. நல்ல சுதந்திரத்தை அழகான முறையில நம்ம பயன்படுத்திக்கணும். அது நமக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இஷ்டத்துக்கு ட்ரெஸ் பண்றது வேற நிறைய நீங்க பாக்குறீங்களே, அது மாதிரி எல்லாம் இல்லாம இருக்கிறது நல்ல விஷயம். ஸோ அப்ப நான் எதுக்கு இதை சொல்ல வந்தேன்னா, இப்ப நம்மளுடைய ஜாதகப்படி வந்து பாத்தீங்கன்னா பொதுவாகவே இந்த பெண் இந்த புத்திர தோஷம் சரி, களத்திர தோஷம் சரி, இந்த pitru dosham இதெல்லாமே வந்து ஜாதக ரீதியா தான் பார்த்தாகணும். அதே மாதிரி களத்திர தோஷத்துக்கு முக்கியமானது அவங்கவுங்க கட்டத்துல இருக்கக்கூடிய ஏழாம் பாவத்தினுடைய அதிபதி கிரக சேர்க்கை, இதை வைத்து தான் நம்ம பரிகாரங்கள் பண்ணணும். அதே மாதிரி எந்த கோவிலுக்கு செல்ல வேண்டும்ன்றது அந்த ஜாதகப்படியே தெரியும். பிளஸ் வந்து எந்த சாரம், சாரம்ன்றது நட்சத்திர சாரம், அது எங்க உட்காந்துட்டு இருக்கு, எங்க அம்சத்துல எப்படி இருக்கு அப்படின்ற விஷயங்கள். பொதுவாகவே பில்டிங்ல ஒரு மேனேஜரா இருக்கலாம் அல்லது பியூனா கூட இருக்கலாம்ன்றது எப்படி பார்க்கணும், அம்ச கட்டத்தை வைத்து தான் அவங்களுடைய பொசிஷன்ஸ் எல்லாம் தெரியும். ஸோ இதெல்லாம் பார்த்தால்தான் அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு அவங்களுக்கு தோஷம் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சு அதற்கேற்ற பரிகாரங்கள் நம்ம மேற்கொள்ள முடியும்.
ம்.
நிச்சயமாக சுபிட்சமாகவும் இருக்க முடியுங்க.
ஓகே, கடைசியா ஒரே ஒரு கேள்விப்பா.
ம் ம்
இப்போ வந்து எப்படி சொல்றது, தோஷங்கள் அப்படின்னாலே மக்கள்லாம் பயப்படுறாங்க. பொதுவா இந்த தோஷத்தை பார்த்து பயப்படுறது வந்து முட்டாள்தனமா, இல்லாட்டி வந்து எல்லா தோஷத்துக்கும் கட்டாயமா வந்து நிவர்த்தின்னு ஒண்ணு இருந்தா அது அது நம்மள அட்டாக் பண்ணாத?
அப்படிலாம் இல்லைங்க. என்ன விஷயம்னா இவங்களுக்கு இந்த மாதிரி பாதிப்புகள் இருக்குன்னா அந்த இப்ப ஒண்ணும் இல்லை, இப்ப ஒரு சில ஜாதகத்துல கலத்திரஸ்தானம் ஏழாவது பாவம் பிரச்சனையா இருக்குன்னா அதுக்காக வாழவே முடியாது, குடும்பமே இல்லை அப்படின்னு நினைச்சிட்டோம்.
ஆஹ்
அது ஒரு பார்ட், that's it. அதை தாண்டி எத்தனை கட்டங்கள் இருக்கு. பத்தாவது இடம் தொழில் ஸ்தானங்க, பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம், அதே மாதிரி புத்திரஸ்தானம். புத்திரன் நல்லா இருக்கலாம், அவங்களுக்கு கணவன் பிரச்சனையா இருந்தாலும் குழந்தை அவங்களோட குழந்தைகள் நல்லா பாத்துக்கலாம். இது மாதிரி நிறைய இருக்கு. அம்மா அப்பாவை நல்லா பாத்துக்கலாம். நிறைய பேர் அம்மா அப்பா பாத்துக்க மாட்டாங்க. புரியுதுங்களா? இது மாதிரி நமக்கு பாசிட்டிவான விஷயத்தை எப்போதுமே நம்ம மேலோக்கினாலே நெகட்டிவ் மறைஞ்சிரும்.
மிக சிறப்பு. சோ ஜோதிடர்கள் நிறைய பேர் வந்து உருட்டுவாங்க, இல்ல பயமுத்துவாங்க. சோ நீங்க ரொம்ப யதார்த்தமா ஜாதகத்துல இருக்க விஷயத்தெல்லாம் சொன்னீங்க. மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி, வணக்கம்.